ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் Jack. Coolie and War 2 movie release ஆகி இன்னையோட 3 டேஸ் ஆகுது. தேர்டு டேவான இன்றைக்கி இந்த ரெண்டு மூவியோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் கூலி மூவிக்கு 842 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 543 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 236 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் war 2 மூவிக்கு 153 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 93 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 16 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு மும்பை. மும்பையில் கூலி மூவிக்கு 399 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 48 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் ஆயிருக்கு. Sold out show count 0. மும்பையில் war 2 மூவிக்கு 1180 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 19 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் sold out show count 0. Next Delhi. டெல்லியில் கூலி மூவிக்கு 382 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 16 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 3 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war 2 மூவிக்கு 1506 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 24 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 18 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர். பெங்களூரில் கூலி மூவிக்கு 840 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 226 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 23 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war 2 மூவிக்கு 488 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 126 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். ஹைதராபாத்தில் கூலி மூவிக்கு 610 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 303 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 7 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war 2 மூவிக்கு மொத்தம் 662 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 209 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 3 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். அகமதாபாத்தில் கூலி மூவிக்கு 273 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 7 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 9 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அகமதாபாத்தில் war 2 மூவிக்கு 809 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 19 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 37 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். சண்டிகரில் கூலி மூவிக்கு 56 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் sold out show count 0 and fast filling show கவுண்ட்டும் 0. Next war 2. வார் 2க்கு சண்டிகரில் 205 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 7 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. Next Pune. பூனேல கூலி மூவிக்கு 206 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 16 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. பூனேல war 2 மூவிக்கு 509 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. Next Kolkata. கொல்கத்தாவில் கூலி மூவிக்கு மொத்தமாக 82 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு 353 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 11 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0.
நெக்ஸ்ட்டு கொச்சியில் கூலி மூவிக்கு 237 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 44 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கொச்சியில் war 2 மூவிக்கு 56 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் sold out show count 0. மொத்தமாக டே 3ஆன இன்றைக்கி கூலி மூவிக்கு பார்த்தோம்னா 3927 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 1205 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 279 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே war 2 மூவிக்கு டே 3ஆன இன்றைக்கி மொத்தமாக 5921 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 515 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 78 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது war 2 அண்ட் கூலி இந்த ரெண்டு மூவி டே 3ஆன இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டையும் டே 2வான நேத்தோடைய டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா டே 2வை விட இந்த மூவி இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லை டிக்ரீஸ் ஆயிருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். டே 2வில் கூலி மூவிக்கு மொத்தமாக 3971 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே 3ஆன இன்றைக்கி மொத்தமாக 3927 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நேற்றை விட இன்றைக்கி 44 ஷோ கம்மியாக இருக்குது. இதுவே war 2 மூவிக்கு நேற்று மொத்தமாக 5845 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 5921 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 76 ஷோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவே கூலி மூவி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் நேற்று 1818 ஷோ இருந்தது. இன்றைக்கி 1205 ஷோ இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 609 ஷோ கம்மியாக இருக்குது. war 2 மூவி நேற்று 1099 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 515 ஷோ மட்டும்தான் இருக்குது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் war 2 மூவி 584 ஷோ கம்மியாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட் பார்த்தோம்னா நேற்று கூலி மூவி ஓவராலாக 663 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி 279 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் கூலி மூவிக்கு 384 ஷோ கம்மியாக இருக்குது. இதுவே war 2 மூவிக்கு பார்த்தோம்னா நேற்று ஓவராலாக சோல்ட் அவுட் கவுண்ட் பார்த்தோம்னா 113, இன்றைக்கி 78 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ war 2 மூவி நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 35 ஷோ கம்மியாக இருக்குது.
இப்போது
கூலி அண்ட் war 2 உடைய டே 3ஆன இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டை கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். ஷோ கவுண்ட்டில் பார்த்தோம்னா கூலி மூவியை விட war 2 மூவி 1994 ஷோ அதிகமாக இருக்குது. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் war 2 மூவியை விட கூலி மூவி 690 ஷோ அதிகமாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்லேயும் war 2 மூவியை விட கூலி மூவி 201 ஷோ அதிகமாக இருக்குது. இப்போது கூலி அண்ட் war 2 இந்த ரெண்டு மூவியும் புக் my ஷோவில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். கூலி மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 689.6K tickets book ஆயிருக்கு. இதுவே war 2 மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 747.13K tickets book ஆயிருக்கு. இதை பார்க்கும்போது கூலி மூவியை விட war 2 மூவி 57.53K tickets அதிகமாக புக் ஆகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கம்மிங் டேஸில் இந்த ரெண்டு மூவியில் எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ ஏன் வீடியோ வித்து முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.